Welcome to Mangotree Learning Hub. ஒவ்வொருவருடைய மனதிலும் அறிவை விதைத்து அவர்களின் மனதை வலுப்படுத்துவதே நம்ம சேனலுடைய நோக்கம். அந்த வரிசையில் இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கிலீஷ் கோர்ஸ் வந்து எனக்கு சுத்தமாக ஆங்கிலம் பேச தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கும், எனக்கு கொஞ்சம் கிராமர் தெரியும் ஆனால் வாக்கியங்கள் அமைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், வாக்கியங்கள் அமைக்க தெரியும் எனக்கு வந்து வெக்காபுலரி திறன் ரொம்ப கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெக்காபுலரி வார்த்தைகளை நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும், மிக நீண்ட உரையாடல் வாக்கியங்களை அமைச்சு பழகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி சின்ன சின்ன வாக்கியங்கள் அமைக்கிறதுலேருந்து பெரிய வாக்கியம் அமைக்கிற வரலையும் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இதுவரையில் நாம் simple present tense, simple past tense, simple future tense, present continuous tense, past continuous tense, future continuous tense. So இந்த 6 வாக்கியங்களை அமைக்கிறது எப்படின்னு நம்ம சுலபமாக கற்றுக்கிட்டோம். நீங்கள் எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் நான் வந்து உங்களுக்கு சுலபமாக எப்படி இந்த மாதிரி வாக்கியங்களை அமைக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுவரையும் படித்த இந்த 6 டென்சஸ் இருக்குல்ல, அந்த 6 டென்ஸையும் வச்சு இன்னைக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். காரணம் என்னன்னா, இந்த வாக்கிய அமைப்பு முறைகள் தான் நம்ம அடுத்து அமைக்க போகிற பெரிய வாக்கியங்களுக்கு உண்டான பேசிக்ஸு. ஸோ அதனால் நம்ம இந்த 6 வாக்கியங்களை இன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நம்ம வந்து பேசிக்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். பேசிக்கில் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் எந்த குழப்பமும் இல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வாக்கியங்களை அமைச்சு பேசுறதுக்கு இந்த வாக்கிய அமைப்பு முறைகள் ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் பயிற்சி செய்யுங்க, தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க, தன்னம்பிக்கையோட தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க, உங்களாலேயும் ஆங்கிலம் பேச முடியும். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இங்கே உங்களுக்கு சிம்பிள் டென்ஸில் அமைச்ச சில வாக்கியங்களை கொடுத்துருக்கேன், அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 3 காலத்துலேயும் நம்ம ஏற்கனவே படித்த ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் டென்ஸ் வாக்கியங்களை தமிழில் கொடுத்துருக்கேன். நம்ம ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் அப்படின்னு படித்து எழுதுவோம், சரிங்களா? அவன் வருகிறான், அவன் வந்தான், அவன் வருவான். ஸோ இது இறந்த காலத்தில் நடந்த எல்லா செயல்களையும் சாதாரண வாக்கியம், இது நிகழ்காலத்தில் நடக்கிற எல்லா செயல்களுடைய சாதாரண வாக்கியம், இது எதிர்காலத்தில் நடக்கிற எல்லா செயல்களையும் சாதாரண வாக்கியம், சரிங்களா? முதல்ல நம்ம ப்ரெசன்ட் டென்ஸ்ல எழுதலாம், சரிங்களா? அவன் வருகிறான் அப்படிங்கிறதுக்கு என்னது? அவனுக்கு ஹீ, வர்றதுக்கு என்னது? கம். நம்ம ஒரு ரூல்ஸ் படிச்சோம்ல, அந்த ரூல்ஸ்ல வந்து ஒய் வந்திருந்தா ஐஇஎஸ் வேல்யூ ஐஇஎஸ் வருதா அப்படின்னு செக் பண்ணணும். அப்புறம் இஎஸ் எதுக்கு வருதான்னு செக் பண்ணணும். ஓ, எஸ்ஹெச், சிஹெச், எஸ்எஸ் அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் என்ன இருந்துச்சுன்னா நம்ம வந்து இஎஸ் செக் பண்ணணும். இங்கே வந்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை, அதனால வந்து நம்ம எஸ் போட்டுக்கலாம். He comes அப்படின்னா அவன் வருகிறான். இப்போ வந்தான், சரிங்களா? இது வந்து ப்ரெசன்ட் ஃபார்ம்ல இருக்கிற வெர்பு. இங்க வந்து என்ன வரணும்? பாஸ்ட் ஃபார்ம்ல இருக்கிற வெர்பு, அதாவது வெர்பு ஃபார்ம் 2, சரிங்களா? ஸோ இப்போ அவன் வந்தான் அப்படிங்கிறதுக்கு அதே ஹீ வரும். இந்த ப்ரெசன்ட் ஃபார்முடைய பாஸ்ட் ஃபார்ம் என்னது?
Come, came, come. So அப்படின்னா கம், கேம். He came அப்படின்னா அவன் வந்தான். அப்படி இல்லைன்னா he did come இப்படி போடணும். சரிங்களா? நீங்க இப்படியே படிங்க. He came. சரிங்களா? He came அப்படின்னா அவன் வந்தான். இது என்னது? இது வந்து ஃபியூச்சர். ஸோ இது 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 ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன போடணும்? நம்ம வில் போடணும். ஸோ he will present ஃபார்மில் இருக்கிற வெர்பை அப்படியே போட்டுடணும். சரிங்களா? So he will come, he will come அப்படின்னா அவன் வருவான். இது எல்லாத்துக்குமே வில் வந்துடும். சரிங்களா? சுலபமான வாக்கியம். இப்போ இன்னும் அடுத்த வாக்கியம் பாருங்க. செல்வி தூங்குகிறாள். சரிங்களா? செல்வி அப்படிங்கிறத நம்ம அப்படியே போட்டுக்கலாம். தூங்குறதுக்கு என்னது? ஸ்லீப். ஸோ இது மூன்றாவது நபர். ஸோ அதனால நம்ம சொல்ற கண்டிஷன் எதுவுமே இதில் வரல. ஸோ அதனால செல்வி ஸ்லீப்ஸ். செல்வி ஸ்லீப்ஸ் அப்படின்னா செல்வி தூங்குகிறாள். செல்வி தூங்கினாள் அப்படிங்கிறதுக்கு செல்வி ஸ்லீப்போட பாஸ்ட் ஃபார்ம் என்னது? ஸ்லெப்ட். செல்வி ஸ்லெப்ட் அப்படின்னா செல்வி தூங்கினாள். ஃபியூச்சருக்கு போகலாம். செல்வி தூங்குவாள் அப்படின்னா செல்வி will sleep. புரியுதுங்களா? அப்படியே ப்ரெசன்ட் ஃபார்ம் இங்கே வந்துடும். அடுத்த வாக்கியத்துக்கு போகலாம். நாம் விளையாடுகிறோம். நாம் அப்படிங்கிறதுக்கு வி, விளையாடுறதுக்கு என்னது? பிளே. நம்ம நிறைய தடவை பார்த்துட்டோம்ல. பிளே அப்படின்னா வி வந்ததுன்னா என்ன ஆகும்? We play அப்படியே வந்துடும். சரிங்களா? சப்ஜெக்ட் வெர்ப் ப்ரெசன்ட் ஃபார்ம் இருக்கிற வெர்ப் அப்படியே வந்துடும். இங்கே வி விளையாடினோம் அப்படிங்கிறதுக்கு வி பிளேவோட பாஸ்ட் ஃபார்ம் என்னது? பிளேட். We played அப்படின்னா நாம் விளையாடினோம். நாம் விளையாடுவோம் அப்படின்னா we will play. So we will play அப்படின்னா நாம் விளையாடுவோம். புரிஞ்சிச்சுங்களா டிஃப்ரென்ஸு? இப்போ நீங்கள் அடுத்த வார்த்தையை பாருங்க. நீ வாங்குகிறாய். ஓகேங்களா? நீக்கு என்னது? யூ. வாங்குறதுக்கு என்னது? பை. ஓகே, you by. ஓகேங்களா? ஸோ ஒன்லி he C இட்டுக்கு மட்டும்தான் பின்னாடி எஸ் ஐஎஸ் இஎஸ் வரும். இந்த ஐவி you தேக்கு வந்து அப்படியே வெர்பு கொண்டு வந்து போட்டுக்கணும். சரிங்களா? ஸோ அதனால we play அப்படின்னு போட்டிருக்கோம். இங்கே you by, நீ வாங்குகிறாய். நீ வாங்கினாய் அப்படிங்கிறதுக்கு என்னது? யூ. இந்த வாங்குறதுக்கு பையோடைய பாஸ்ட் வெர்ப் ஃபார்ம் என்னது? பாட். You பாட் அப்படின்னா நீ வாங்கினாய், நீ காய்கறிகள் வாங்கினாய், you bought vegetables அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? இப்போ இங்கே நீ வாங்குவாய், இனிமேல் தான் செயல் நடக்க போகுது. ஸோ அப்படின்னா you will, இந்த வார்த்தையை அப்படியே இந்த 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 பைங்கிற வார்த்தையை எடுத்துக்கணும் வந்து அப்படியே இங்கே போட்டுக்கணும். சரிங்களா? You will buy. ஓகேங்களா? இப்போ இதை சிம்பிள் டென்ஸ்ல நம்ம ஏற்கனவே கத்துக்கிட்ட வாக்கிய அமைப்பு முறைகள். இதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. இப்போ இந்த வாக்கியங்களை பாருங்களேன். இந்த வாக்கியங்களை நான் கண்டினியூஸ் டென்சஸ்ல கொடுத்துருக்கேன். கண்டினியூஸ்னா என்னது? தொடர்ச்சி வாக்கியம். சரிங்களா? நிகழ்கால தொடர்ச்சி வாக்கியம், கடந்த கால தொடர்ச்சி வாக்கியம், எதிர்கால தொடர்ச்சி வாக்கியம். சரிங்களா? இப்போ நம்ம பிரசன்ட்ல இருந்து எழுதுவோம். சரிங்களா? இப்ப நான் தூங்கி கொண்டு இருக்கிறேன், அதை எப்படி எழுதுறது? நான் அப்படின்னா ஐ, தூங்கி கொண்டு இருக்கிறேன். இதுல செயல் வந்து தூங்குறது. சரிங்களா? செயல் வந்து தூங்குறது. இப்ப நம்ம ஒரு நிகழ்கால தொடர்ச்சி வாக்கியத்தை மற்றவர்களுக்கு நம்ம உணர்த்தும் போது நம்ம தமிழ்ல வந்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம ஈஸியா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பட் ஆங்கிலத்துல இந்த கொண்டு வந்து நீங்க வந்து கண்டினியூஸா மாத்தும் போது என்ன போடணும்? ஐக்கு பக்கத்தால ஆம், ஐ ஆம். இந்த வெர்பு இருக்கு தெரியுங்களா? இந்த செயல் இருக்குல்ல, இந்த செயலுடைய ப்ரெசன்ட் ஃபார்ம் எடுத்துக்கணும் வந்து இங்க போட்டுட்டு கடைசியில ஐஎன்ஜி சேர்த்திக்கணும். ஸோ இங்க தூங்குறதுக்கு என்னது? ஐ ஆம், தூங்குறதுக்கு sleep, ING sleeping. So I am sleeping அப்படின்னா நான் தூங்கி கொண்டு இருக்கிறேன். சரிங்களா? அதை அப்படியே வந்து நம்ம கடந்த காலத்துல சொல்லும்போது நான் தூங்கி கொண்டு இருந்தேன், நீ எனக்கு ஃபோன் பண்ணும்போது நான் எடுக்க முடியல ஏன்னா நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றேன் இல்லையா? நான் தூங்கி கொண்டு இருந்தேன் அப்படிங்கிறதுக்கு ஐ, இங்க என்ன வரும்? பாஸ்ட்ல ஐக்கு வாஸ், I was, அதே ஸ்லீப்பிங் தான் வரும். ஸோ என்ன சொல்லியிருந்தேன்? இந்த செயல் வந்து கண்டினியூஸ் டென்ஸ்ல மூன்று காலத்துக்குமே வந்து ப்ரெசன்ட் ஃபார்ம் தான் வரும். மூன்று காலத்துலையும் வெர்போட கடைசியில ஐஎன்ஜி வரும். சரிங்களா? இப்ப ஃபியூச்சர்ல போலாம், நான் தூங்கி கொண்டு இருப்பேன், நாளைக்கு மத்தியானம் நான் தூங்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஸோ இப்ப ஐ தூங்குறதுக்கு ஸ்லீப்னு வந்துடும். இந்த எதிர்கால தொடர்ச்சி வாக்கியத்தை உணர்த்துகின்ற ஒரு துணை வினைச்சொல் எது? I will be, I will be sleeping. புரியுதுங்களா? ஸோ எல்லாத்துக்கும் ஸ்லீப்பிங் தான் வரும். சரிங்களா? ஸோ ஆம் அப்படி ஐக்கு பக்கத்தில் ஆம் அப்படின்னு நம்ம போடும்போது அது நிகழ்கால தொடர்ச்சி வாக்கியம், நிகழ்கால தொடர்ச்சி வாக்கியத்தை அமைச்சு பேசுறான்னு அர்த்தம். ஐக்கு பக்கத்தில் வாஸ் போட்டு இங்கே ஸ்லீப்பிங் ஐஎன்ஜி போட்டு முடிக்கிறப்ப அது வந்து நம்ம கடந்த கால தொடர்ச்சி வாக்கியத்தை பேசுறேன்னு அர்த்தம். இங்க will be போடும்போது அது எதிர்கால தொடர்ச்சி வாக்கியத்தை பேசுறீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்க வேறுபாட்டை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். குழந்தை விளையாடி கொண்டு இருக்கிறது. சரிங்களா? குழந்தை விளையாடி கொண்டு இருக்கிறதுக்கு குழந்தைக்கு என்ன? சைல்டு. குழந்தை ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம். சரிங்களா? The child விளையாடி கொண்டு, அப்படி விளையாடு அப்படிங்கிறதுக்கு நமக்கு தெரியும், விளையாடுறதுக்கு பிளே.
கொண்டு இருக்கிறது அப்படின்னா என்ன வரும்? இங்க வர துணை வினைச்சொல் என்னது? Child is. He she வந்துச்சுன்னா இஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ the child is, இங்க வந்து என்னது? பிளேக்கு playing. Okay, the child is playing அப்படின்னா குழந்தை விளையாடி கொண்டிருக்கிறது. இப்ப குழந்தை விளையாடி கொண்டு இருந்தது அப்படிங்கிற வரும்போது என்ன வரும்? சைல்டு அப்படியே வந்துடும். இதனுடைய துணை வினைச்சொல் என்னது? Child was. ஐ வந்தாலும் வாஸ் வரும். ஐ he she இட்டுக்கு வாஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? So the child was playing. நான் அவங்க வீட்டுக்கு போன போது குழந்தை விளையாடி கொண்டு இருந்துச்சு. சரியா? அந்த மாதிரி தான் வாக்கியம் அமைக்கணும். இப்போ நம்ம இதே ஃபியூச்சர்ல ஒரு தொடர்ச்சி வாக்கியம் அமைக்கிறதுக்கு இந்த சைல்டு என்ன வரணும்? Will be. எல்லாத்துக்கும் will be வரும். சரிங்களா? Will be playing. Okay, so இப்போ புரியுதா உங்களுக்கு? I was sleeping, I am sleeping, I will be sleeping, child was playing, the child is playing, the child will be playing. ஓகேங்களா? இதுதான் மூணு காலத்துலையும் தொடர்ச்சி வாக்கியம் அமைக்கிறதுக்கு உண்டான வேறுபாடு. நீங்க என்னென்ன துணை வினைச்சொல் வரும் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிட்டு படிங்க, நல்லா மனசுல ஏற்றிக்கங்க. எல்லா வாக்கியங்களையும் மிக்ஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம். போர்டில் இருக்கிற பயிற்சி வாக்கியங்களை படிக்கலாம் வாங்க. குழந்தை விளையாடி கொண்டு இருக்கும். பூனை தூங்கிவிட்டது. நான் எழுதி கொண்டு இருந்தேன். அவள் பாடுகிறாள். அவர்கள் சமைத்து கொண்டு இருக்கிறார்கள். அவன் ஏறுவான். இந்த வாக்கியங்களை படிக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இதுவரையிலையும் நம்ம கத்துக்கிட்ட 6 காலங்களுடைய வாக்கியங்களை தான் நான் எழுதியிருக்கேன். இப்ப முதல் வாக்கியத்தை எடுங்க. முதல் வாக்கியம் என்னது? குழந்தை விளையாடி கொண்டு இருக்கும். இது எந்த டென்ஸ்ல நம்ம படிச்சோம்? குழந்தை சப்ஜெக்ட் எல்லாத்துக்கும் வர்றது. விளையாடி கொண்டு இருக்கும், இருக்கும் புரியுதுங்களா? கொண்டு இருக்கும் அப்படின்னா இது எதிர்காலத்துல இனிமேல் தான் நடக்க போகும். ஸோ எதிர்காலத்துல இனிமே நடந்து கொண்டு இருக்க போற ஒரு செயலை குறிக்கிறது. குழந்தைக்கு என்னது? சைல்டு. விளையாடுறதுக்கு என்னது? பிளே. ஸோ ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்ல எதிர்கால வாக்கியத்தை குறிக்கிற துணை வினைச்சொல் என்னது? Will be. ஓகேங்களா? So the child will be என்ன பண்ணிட்டு இருக்குது? விளையாடி கொண்டிருக்கும். So the child will be playing. Okay, the child will be playing அப்படின்னா குழந்தை விளையாடி கொண்டு இருக்கும். ஓகேங்களா? அடுத்த வார்த்தை படிங்களேன். பூனை தூங்கி விட்டது. பூனைங்கிறது ஒரு சப்ஜெக்ட், தூங்குறதுங்கிறது ஒரு செயல். இந்த செயல் என்ன பண்ணுச்சு? இந்த செயல் ஏற்கனவே முடிவடைந்து விட்டது. ஸோ இதுல கொண்டுங்கிற வார்த்தையெல்லாம் எதுவுமே இல்லை. இது வந்து ஒரு சாதாரண கடந்த கால வாக்கியத்தை வச்சு அமைச்சிருக்கிறேன். ஸோ அப்படின்னு என்ன, பூனைக்கு என்ன போட்டுட்டு இது தூங்குறதுக்கு என்னது? தூங்குறதுக்கு பாஸ்ட் ஃபார்மை கொடுக்கணும். சரிங்களா? ஸோ பூனைக்கு என்னது? The cat தூங்குறதுக்கு என்னது? ஸ்லீப். சரிங்களா? ஸ்லீப்போட பாஸ்ட் வந்து என்னது? Slept. So cat slept. Okay, cat slept அப்படின்னா பூனை தூங்கி விட்டது. அடுத்த லைன் படிங்களா. நான் எழுதி கொண்டு இருந்தேன். நான்கிறதுக்கு வந்து நமக்கு தெரியும். எழுதுறதுக்கு என்னது? எழுதுறதுக்கு வந்து ரைட். நம்ம நிறைய தடவை பார்த்துட்டோம். என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? எழுதி கொண்டு இருந்தேன். நான் எழுதி கொண்டு இருந்தேன். என்னது? முடிஞ்சிருச்சு. இதுக்கு என்ன வரும்? ஐ. இது வந்து என்னது? கடந்த காலத்தில் நடந்தது. ஸோ I was, எழுதுறதுக்கு என்னது? Write. So I was writing. எல்லா கண்டினியூஸ் டென்ஸுக்கும் என்ன சொன்னேன்? ப்ரெசன்ட் ஃபார்மோட ஐஎன்ஜி வரும்னு சொன்னேன். சரிங்களா? அவள் பாடுகிறாள். இது பாருங்க, இது ஒரு சிம்பிளான வாக்கியம். அவளுக்கு என்னது? சி. பாடுறதுக்கு என்னது? சிங். சிங்க்னா பாடுறது. இது வந்து தேர்ட் பர்சன். ஸோ என்ன வரும்? எஸ் ஐஇஎஸ் இஎஸ் செக் பண்ணணும் இல்லையா? So she sing S, she sings அப்படின்னு வரும். சரிங்களா? எஸ் வரும் இந்த இடத்துல. அவர்கள் சமைத்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு தெரியும். சமைக்கிறதுனா என்னன்னு தெரியும். சமைக்கிறதுனா குக்கு. கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னா அந்த செயல் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அவர்களுக்கு என்ன வரும்? அந்த செயல் நடந்துகிட்டு இருக்கும்போது தே, ஓகேங்களா? கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னா என்ன வரும்? ப்ரெசன்ட்ல வந்து துணை வினைச்சொல் என்ன வரும்? They are. சரிங்களா? இருக்கிறார்கள் அப்படின்னா, சமைத்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னா என்ன வரும்? They are cooking. ஓகேங்களா? They are cooking அப்படின்னா அவர்கள் சமைத்து கொண்டு இருக்கிறார்கள். நிகழ்கால தொடர்ச்சி வாக்கியம். அவன் ஏறுவான். இது என்னது? அவன் ஏறுவான் அப்படின்னா அந்த செயல் இன்னும் நடக்கல, இனிமேல் தான் அவன் ஏற போறான். அதுக்கு என்ன எழுதுறது? அவனுக்கு வந்து நமக்கு தெரியும் ஹீ ஏறுவான். ஃபியூச்சர்ல ஒரு சாதாரண வாக்கியம். ஸோ அதுக்கு வர துணை வினைச்சொல் என்னது? He will. ஏறுவான் அப்படிங்கிறதுக்கு, ஏறு அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன வினைச்சொல்? ஏறு அப்படிங்கிறதுக்கு கிளைம்ப். ஓகே, ஸோ கிளைம்ப் அப்படின்னா ஏறு, அவன் ஏறுவான் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ பாருங்க, நம்ம வந்து 6 விதமான சென்டென்ஸ் அமைச்சு ஆறையும் ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். இப்படி மாறி மாறி வாக்கியங்கள் அமைச்சு ப்ராக்டிஸ் பண்ணாதான் நீங்கள் எந்த காலத்தில் பேசினாலும் டப்புன்னு அப்படியே வரும். அது மைண்டுக்குள்ள அப்படியே மனப்பாடம் பண்ண வச்ச மாதிரி பண்ணிக்கங்க. சரிங்களா? இன்னொரு பயிற்சி வாக்கியம் பார்க்கலாம். நான் வரைகிறேன், அவன் ஓட்டிக்கொண்டு இருப்பான், குழந்தை சிரித்தது, பறவை பறந்து கொண்டு இருந்தது, நான் ஓட்டிக்கொண்டு இருக்கிறேன், நீங்கள் கேட்பீர்கள். சரிங்களா? நான் வரைகிறேன். ஸோ அப்படின்னா நான் வந்து ஐ, வரைகிறதுக்கு என்னது? டிரா. சரிங்களா? டிரா. டிரா. ஸோ அப்படின்னா அப்படியே அந்த ப்ரெசன்ட் கொண்டாந்து ஃபார்ம் கொண்டாந்து இங்கே போட்டுடணும். ஸோ I draw அப்படின்னா நான் வரைகிறேன். அவன் ஓடிக்கொண்டு இருப்பான். ஸோ இது எதிர்காலத்துல நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு செயல். அவன் he. Okay, ஓடுறதுக்கு என்னது? ரன் அப்படின்னு தெரியும். ஸோ ஓடிக்கொண்டு இருப்பான் அப்படின்னு சொல்லும்போது ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்ல நீங்க என்ன போடுவீங்களே? He will be running. Okay, குழந்தை சிரித்தது, என்னது? முடிஞ்சு போனது, பாஸ்ட் டென்ஸ். சரிங்களா? சைல்டு சிரிக்கிறதுக்கு என்னது? லாஃப். ஸோ லாஃபோட past form laughed. Child laughed அப்படின்னா குழந்தை சிரித்தது. பறவை பறந்து கொண்டு இருந்தது. கொண்டு இருந்தது அப்படின்னா கடந்த காலத்துல நடந்த ஒரு தொடர்ச்சி வாக்கியம். சரிங்களா? பறவைக்கு என்னது? The bird அப்படின்னா பறவை. ஓகேங்களா? பேர்டுனா பறவை, எந்த பறவை வேணாலும் இருக்கலாம். ஸோ பறவை பறக்கிறதுக்கு என்னது? ஃப்ளை. சரிங்களா? பறக்கிறதுக்கு வந்து ஃப்ளை. இப்போ பறந்து கொண்டு இருந்தது அப்படிங்கும்போது இது வந்து என்னது? ஒரு மூன்றாவது நபர், இட் அப்படின்னு வருதுல்ல. ஸோ the bird என்ன வரும்? The bird இருந்தது அப்படிங்கிறதுக்கு the bird was flying. Okay, the bird was flying அப்படின்னா பறவை பறந்து கொண்டு இருந்தது. The bird is flying அப்படின்னா பறவை பறந்து கொண்டு இருக்கிறது. The bird will be flying அப்படின்னா பறவை பறந்து கொண்டு இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த வார்த்தை எப்படி தான் எழுதணும்? நான் ஓட்டி கொண்டு இருக்கிறேன். ஸோ நான் வந்து ஐ, இங்க என்ன வார்த்தை? நிகழ்காலத்தில் நடக்கிற ஒரு தொடர்ச்சி வாக்கியம். சரிங்களா? ஸோ ஓட்டுறதுக்கு என்னது? டிரைவ். ஓகே, ஸோ ஓட்டுறதுக்கு டிரைவ். ஸோ I நிகழ்காலத்தை வரனால என்ன வரும்? I am driving. நீங்கள் வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது யாராவது ஃபோன் பண்ணாங்களா, நான் இப்போ வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், பேச முடியாது அப்படின்னு சொல்கிறான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இதை யூஸ் பண்ணிக்கலாம், I am driving அப்படின்னு. இந்த நீங்கள் கேட்பீர்கள் அப்படின்னு வருதுல்ல, இது வந்து நீங்கள் கேளுங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? நீங்கள் கேளுங்க, நீங்கள் கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிங்களா? ஸோ அப்போ அதுக்கு வந்து என்னென்னா you will, என்ன வில் போட்டுக்கணும்ல ஃபியூச்சர் டென்ஸில், you will listen, நீங்கள் ரேடியோ கேட்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. You will listen the radio அந்த மாதிரி எல்லாம் சொல்லலாம். சரிங்களா? ஸோ இது இப்படி தான் நம்ம பயிற்சி பண்ணணும். நான் வரைகிறேன், ஐ டிரா. அவன் ஓடிக்கொண்டு இருப்பான், he will be running. குழந்தை சிரித்தது, the child laughed. பறவை பறந்து கொண்டு இருந்தது, the bird was flying. நான் ஓட்டிக்கொண்டு இருக்கிறேன், I am driving. நீங்கள் கேட்பீர்கள், you will listen. சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து வாக்கியங்கள் அமைச்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த வாக்கியங்களை படிங்களேன். நான் ஓட்டுவேன், அவள் சிரித்து கொண்டு இருப்பாள், அவர்கள் கற்பித்தார்கள், நாங்கள் கனவு கண்டு கொண்டு இருந்தோம், அவர் நீந்துகிறார், அவன் குதித்து கொண்டு இருப்பான். இந்த வாக்கியங்களை அப்படியே நம்ம ஆங்கிலத்தில் எழுதுவோம். நான் என்னது? ஐ. ஓட்டுவேன், முன்னாடி படிச்சோம் இல்லையா? முன்னாடி படிச்ச ஓட்டுறதுக்கு என்னது? டிரைவ். ஸோ ஓட்டுவேன் அப்படிங்கும்போது ஃபியூச்சர் டென்ஸ்க்கு என்ன வரும்? I will drive.
So I will drive அப்படின்னா நான் ஓட்டுவேன். இது என்னது? Simple future. இப்போ இது என்ன? அவள் சிரித்து கொண்டு இருப்பாள். சிரிங்கிறது செயல், கொண்டு இருப்பாள் அப்படின்னா இன்னும் நடக்கல, ஃபியூச்சர் டென்ஸ்ல இனிமேல் நடக்க போறது. ஸோ அவளுக்கு வந்து சி. ஓகே, இந்த ஃபியூச்சர் டென்ஸோடைய துணை வினைச்சொல் என்னது? She will be. சிரிக்கிறதுக்கு என்னது? Laugh. So she will be லாஃபிங் அப்படின்னா அவள் சிரித்து கொண்டு இருப்பாள் அப்படின்னு சொல்லலாம். அவர்கள் கற்பித்தார்கள். கற்பித்தார்கள் என்னது? முடிஞ்சு போயிருச்சு. ஸோ அப்படின்னா அவர்களுக்கு தே. கற்பிக்கிறதுக்கு என்னது? சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? டீச். டீச்சோடைய பாஸ்ட் வெர்ப் ஃபார்ம் என்னது? டாட். UGHT. They taught அப்படின்னா அவர்கள் கற்பித்தார்கள் அல்ல சொல்லிக் கொடுத்தார்கள். நாங்கள் கனவு கண்டு கொண்டு இருந்தோம். நாங்களுக்கு தெரியும் கனவுக்கு என்னது? ட்ரீம். ஓகே, கண்டு கொண்டு இருந்தோம். கொண்டு இருந்தோம் என்னது? முடிஞ்சு போனது. முடிஞ்சு பாது ஒரு தடவை அந்த செயல் நடந்து கொண்டு இருந்ததை பத்தி இப்ப பேசுறது. சரியா? நாங்களுக்கு we. Okay, பாஸ்ட்ல வருது அப்படின்னா என்னது? We were அப்படி வரும். சரிங்களா? வேர் தான் வந்து இந்த கொண்டு இருந்ததை குறிக்கிறது. ஸோ we were என்னது? Dream, dreaming. Okay, we were dreaming அப்படின்னா நாங்கள் கனவு கண்டு கொண்டு இருந்தோம். அவர் நீந்துகிறார். அவருக்கு என்னது? ஹி. நீந்துகிறாருக்கு என்னது? நீந்துறதுக்கு என்னது? ஸ்விம். ஸ்விம். ஸோ இங்க என்ன வரும்? தேர்ட் பர்சன் ப்ரெசன்ட் டென்ஸ்ல வருது. He swim, swims. சரிங்களா? இங்க வந்து எஸ் வரும். He swims அப்படின்னா நீந்துகிறார். அவன் குதித்து கொண்டு இருப்பான். என்ன வருது? இருப்பான். என்ன செய்யறான்? குதிக்கிறான். யாரு? He. So he இருப்பானுக்கு என்ன வரும்? He will be. குதிக்கிறதுக்கு என்னது? Jump. Be jumping. Okay, so அவன் குதித்து கொண்டு இருப்பான். இது வந்து ஃபீச்சர், இங்க ஒரு ஃபீச்சர் வருது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வாக்கியங்களை மாற்றி மாற்றி அமைச்சு பயிற்சி செய்யணும். இந்த போர்டில் டிஸ்பிளே ஆகிற வார்த்தைகளை பாருங்க. நான் எப்பவுமே சொல்ற அந்த 20 வார்த்தைகள், சரிங்களா? காலையில இருந்து எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரலையும் நம்ம அன்றாட செய்கிற செயல்களுடைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை வந்து ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்மில் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வார்த்தைகளை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. இந்த வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு போய் நம்ம இதுவரையும் கற்றுக்கிட்ட அந்த 6 காலத்திலையும் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்போதான் வந்து உங்கள் மனசில் பதியும். ஏன்னா நீங்கள் டே டு டே லைஃப்பில் நடக்கிற செயல்களை ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு ஈஸியாக மனசில் பதியும் இல்லையா?
ஸோ அதனால தான் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வார்த்தைகளை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் சுலபமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது கொடுக்குறேன். Mangotree Learning Hub சேனலை இது வரலையும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸுகளை பதிவிடுங்க. நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.